வணக்கம். துலாம் ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெறப் போகிறார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்றால் ராசிக்கு ஆறில் அமரப்போகிறார். ஆறில் சனி பகவான் வந்தால் போரில் வெற்றி பெறுவதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆறில் சனி பகவான் வருவது என்பது துலாம் ராசியான உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தர வேண்டும். உங்கள் ராசியில் உச்சம் பெறுகின்ற சனி பகவான், உங்கள் ராசிக்கு யோக அதிபதி சனி பகவான். துல்லியமாக கணக்கிட்டு வாழ்க்கையில் யாரும் செய்யாத சாதனைகளையும் சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்றி அமைக்கக்கூடிய தராசு சின்னம்தான் துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு யோக அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆறில் அமரும்போது என்னென்ன நன்மைகளை செய்வார்? கடந்த பல ஆண்டுகளாக சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, வீடு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு, எதிரிகள், எதிர்ப்புக்கள், உங்களுக்கு தொல்லையை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க, உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தவங்க, உங்களுக்கு துன்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க, உங்களை வாழ மு முடியாத அளவிற்கு தினம் தினமும் கஷ்டங்களை கொடுத்து வந்த அனைவருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற இடம்தான் இந்த ஆறாம் பாவம். சனி பகவான் மூணாம் இடத்திற்கு வந்தால் யோகமாக இருக்குமா? ஆறாம் இடத்திற்கு வந்தால் யோகமாக இருக்குமா? பதினோராம் இடத்திற்கு வந்தால் யோகமாக இருக்குமா என்றால் பதினொன்று தான் அதிகப்படியான யோகம். இது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலகட்டம். பிரச்சனைகளை தீர்க்கிறதுன்னு சொன்னாக்கா இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு இருந்து வந்த எண்ணற்ற துன்பங்களிலிருந்து முழுமையாக உங்களை காப்பாற்றக்கூடிய காலமும் நேரமும்.
இதனால் வரையில் எதிரிகளால் உங்களுக்கு சதி திட்டங்களும் பிரச்சனைகளும் தொல்லைகளும் இருந்தால் அனைத்தும் தவிடுபொடியாகும். உங்கள் பக்கம் நியாயமும் வெற்றியும் உங்கள் பக்கம் நிற்கும். இதுவே ஒரு நல்ல நேரம்தான். சரி, இது மட்டும்தான் செய்வாரா சனி பகவான்? சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்தால் வசதி வாய்ப்புகள் என்பது இரண்டாவது பட்சமாக பார்க்கலாம். பிரச்சனை இல்லாமல் வாழணும், பிரச்சனையே முடிச்சிட்டு வாழணும், நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும்னாக்கா முதல்ல பிரச்சனை கூடாது. நோய், கடன், பகை, எதிர்ப்பு, இது எதையுமே மிச்சம் வைக்கக்கூடாது. அப்படி மிச்சம் வைத்தால் அது ஒரு காலகட்டத்தில் துன்பத்தை தரும் இல்லையா? அதை முற்றிலும் அழித்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு வழியை சொல்வார், வழியை செய்வார், வழியை காட்டுவார். இத்தனையும் சனி பகவான் செய்வார். இது சனி பகவான் செய்வது. சரி, சனி பகவான் ரெண்டரை வருஷம் முப்பது மாதம் ராசிக்கு ஆறில் இருக்கிறார். இந்த நேரத்தில் கேது பகவான் பதினொன்னில் இருக்கிறார். ரெண்டு யோகமாச்சு. பதினொன்று என்பது என்ன? திடீர் தனலாபம். பதினொன்று பதினொன்றுன்னு சொன்னாவே தனலாபம் மட்டும் கிடையாதுங்க. புதுசாக ஒரு உறவு வந்து ஒட்டிக்கும். புதுசாக ஒரு உறவு வந்து ஒட்டிக்கும். பதினொன்றில் கிரகங்கள் இருக்கும்போது யோகம், அதிர்ஷ்டம், சந்தோஷம், மிகப்பெரிய லாபம், தனலாபம், வெற்றின்னெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதோடு சேர்ந்து உபஜயஸ்தானத்துக்கு இன்னொன்றும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு உறவு இருக்கும்போது இன்னொரு உறவு வந்து சேர்ந்துக்கிட்டு, அது நட்பாக இருக்கலாம், தவறான உறவாக இருக்கலாம். அது காசு பணமோ நல்ல நேரமோ நல்ல பேரும் வரும்போது தானாகவே வந்து எல்லாருக்கிட்டையுமே சேரக்கூடியது தான். அதுவும் கேது பகவான் யார்? பதினொன்றில் இருக்கும்போது பணக்காரர்களை உருவாக்குவது, நன்மைகளை அதிகமாக செய்வது, செய்கிற தொழில் சிறிதாக இருந்தாலும் லாபங்கள் பெரிதளவு வந்து கொடுப்பது. அந்த பதினொன்றுலேயே ஒரு ஐம்பது வருஷம் இருக்க போகிறாரா கேது பகவான்? இன்னும் ஒரு வருஷம் மாறிட்டாருன்னா நீங்கள் மாட்டிக்கிங்கல்ல. நான் எப்போ பார்த்தாலும் ஒரு பதிவில் சொல்லுவேன், பதினொன்று என்பது உபஜயஸ்தானம் தாங்க, வெற்றி ஸ்தானம் தாங்க. ஆனால் தப்பான வழியில் போகக்கூடாது. இது நீங்கள் மட்டும் இல்லை, பன்னிரெண்டு ராசிக்காரங்க செய்கிற தவறு தெரியுமா? கஷ்டமாக இருக்கா? கஷ்டமாக இருக்குது. கடவுளுக்கு கண் இருக்குதா இல்லையா? கோயில் எல்லாமே கடவுளை வைக்கல, வெறும் கல்லை மட்டும்தான் வச்சுருக்குறாங்க. அந்த கல் தான் எங்களை போட்டு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்குது. கடவுளுக்கும் கண்ணு கிடையாது, கடவுளுக்கு நல்ல மனசு கிடையாதுன்னு கஷ்டமாகவும் துன்பமாகவும் இருக்கும்போது சொல்லக்கூடிய வார்த்தைகள்.
அதை நல்ல நேரம் வரும்போது ஏற்கனவே புலம்பிக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள், அது எல்லாத்தையும் மறந்துட்டு அதற்கு பிறகு அவர்கள் வந்து அந்த தவறான பாதைக்கு நன்மைகள் நடக்கும்போது பழசெல்லாம் மறந்துடுவாங்க. பழசெல்லாம் மறந்துட்டு, துன்பத்தை மறந்துட்டு, கஷ்டத்தை மறந்துட்டு, நோயை மறந்துட்டு நல்லது நடக்குது இல்லையா, அது எல்லாமே இருக்காது, விலகி போயிடும். அதுக்கப்புறம் புதுசாக ஒரு தப்பு தவறு, பள்ளத்தில் விழுறது, கல் முள்ளான பாதையில் போகிறது, இப்படியெல்லாம் போயிட்டு மாட்டிப்பாங்க. அப்படி நடக்கும்போது துலாம் ராசியான நீங்கள் மிக விழிப்புடனும் மிகவும் கவனத்துடனும் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, துலாம் ராசி என்றாலே கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வராது. வருமானம் பெருகும், தனலாபம் அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், பல வகையான லாபங்கள் இருக்கத்தான் போகிறது. ஆனால் குரு பகவான் மட்டும் சற்று பாதகமாக இருப்பார். ராசிக்கு பத்தில் வருவது என்பது பாதகம்தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ராசிக்கு பத்தில் குரு பகவான் வராருன்னு கேட்டிங்கன்னாக்கா துலாம் ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் வந்தால் என்ன தப்புன்னு கேள்வி கேட்ப கேட்கலாம். அப்படி கிடையாது, பாதகாதிபதி தான். அவர் இப்போ ஒன்பதில் இருக்கும்போது நன்மை செய்திருப்பார். என்ன ஒன்று, அந்த நன்மையாகப்பட்டது பெரிய அளவில் வெற்றி இல்லாமல் போனது காரணம் சொற்ப பலன்களாக தந்து விட்டு போயிருக்கலாம். ஒன்பது என்பது மிகவும் சிறப்பான இடமாக இருந்தால் கூட அவர் இருந்தது அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான், அதுக்கப்புறம் மாறுறாரு. பத்தாம் இடத்திற்கு வரும்போது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். ஆனால் சனி பகவான் ஆறில் இருப்பது, கேது பகவான் பதினொன்றில் இருக்கும்போது குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்தால் கஷ்டங்கள் அவ்வளவாக இருக்காது, துன்பங்கள் இருக்காது. இருந்தாலும் பொருளாதாரத்தில் உச்சத்தை தொட வைக்கும் குரு பகவான் சற்று சறுக்கல்களை கொடுப்பாரே தவிர பெருசாக பாதகம் சொல்ல முடியாது. ஆகையால் சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது, கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த நேரத்தில் பிரச்சனையிலிருந்து தாண்டி வர்றதுக்கு மட்டும் முயற்சி செய்யுங்க. பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யாதீங்க. பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு எப்பவுமே வந்து எதிர்பாராத நன்மைகளை செய்யக்கூடிய கேது பகவான் மாறினாலே அதிகப்படியான கஷ்டங்கள் வந்துடும். பெரியவங்க சொல்லுவாங்க, அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும், உப்பை தின்னவன் தண்ணியை குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிக்கணும்னு. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு கட்டாயமாக நல்ல நிலையில் புரியும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, எந்த கிரகமும் இந்த நான் சொல்ல நான் இந்த பதிவை போகிற நேரத்தில் கூட பாதகமாக இல்லை. குருவும் ஒன்பதில் தான் இருக்கிறாரு, கேது பகவானும் பதினொன்றில் தான் இருக்கிறாரு.
ராகு பகவானும் நல்ல நிலையில் இருக்கிறார், சனி பகவானும் நல்ல நிலையில் இருக்கிறார். கட்டாயம் பாருங்கள், திருமணம் ஆகாதவங்க திருமணம் கை கூடும். அதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு நடக்கக்கூடியது. இந்த தவறுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒன்று இருக்கும்போது இன்னொன்று வந்து சேருன்னு அது கட்டாயமாக உங்களை வந்து சந்தித்து சந்தித்து விட்டு தான் போயிருக்கும். அதை நீங்கள் பிடித்து கொள்ளாமல் கடந்து சென்றால் மிகப்பெரிய நன்மைகளாக இருக்கும். எப்பவுமே ஒரு கிரகம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லது செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா கெட்டது செய்கிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். சிறு தவறாக இருந்தாலும் அதை விட்டு விலகுங்க, குடும்ப நிம்மதியாக இருக்காது. ஏற்கனவே மீனராசி, அடுத்தது பார்த்தீங்களானாக்கா மிதுன ராசி, அதுக்கு அடுத்து பார்த்தீங்களானாக்கா இது துலாம் ராசி. இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கை துணை இருக்கும்போதே, பெண்களுக்காக சொல்லலை, ஆண்கள் தான் வெளியில் போயிட்டாங்க, அங்கே போய் வேலை செய்துட்டு வராங்க இல்லையா? அப்படி இருக்கும்போதே இன்னொரு உறவும் இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து ஓட்டிக்கிட்டு அவமானத்தை கொடுத்து விடும். இந்த நேரத்தில் பல ஆண்டுகளாக நீங்கள் பிரச்சனையில் இருக்கீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வாங்க. பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இதை தவிர்த்து தவறு தப்பு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்தால் மிகப்பெரிய ஒரு பாதகத்தை தந்துவிடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.